பீத்த பயல இது என்னதுல? கண்ணீரஞ்சலி தோற்றம் பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, மறைவு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி மூணு. சு கணேசன். ஒரே நாளில் ஐம்பது பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் செய்து கொடூரமான முறையில் கொல்லப்பட்டார். உன்னை போட்டு ஏறினார் கணேசன். உன்னை போட்டு ஐம்பது பேர் சேர்ந்து இப்படி ஏறதுக்கு தான் எழுதிறாங்களே. கவுட்டி பிடிச்சி கிழிச்சிருவேன், கிழிச்சி. ஆறு தெளிவா போஸ்ட் அடிக்கானுங்க போஸ்ட். அல என் மூஞ்ச வச்சு ஐடி ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக ஒரே மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கே. ஆமாம், ஐடி ஓப்பன் பண்ணிட்டு பேர் மாரி வைக்கானுங்க பாரு இவனுக்கு. எங்கள் அப்பா வச்ச பேர் ஒன்று, இவனு வைக்க பேர் ஒன்று. அது வாயில சொல்ல முடியாத ஒரு பேரையாது. இழுத்து பிடிச்சி வெட்டணும் ஒவ்வொரு பேருக்காயும். ஏல திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மழை வெள்ளத்தால அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கருவாயை மட்டும் எப்படியோ தப்பிச்சுட்டானே. வாயில நல்லா பச்சை அசிங்கமா கேட்போம்ல, அசிங்கமா. இந்த வேலையில யாரெல்லாம் பாக்காது? ஏன் உங்க ஐயா வந்து பாப்பாரோ? இல்ல உங்க தாத்தா வந்து பாக்காரா? ஆறுதலி. ஏன் நேற்று ஃபுல்லா வயக்காடு வரப்பு காடுலாம் உடஞ்சி அடைச்சி இன்னைக்கு தான் நட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த பாவி பையன் மழை இப்போ முன்னாடி பேஞ்சுக்கிட்டே தான் கிடக்கு, பேஞ்சுக்கிட்டே தான் கிடக்கு. ஆலங்குளத்தில் தொட்டியாங்குளம் கரை உடஞ்சி அந்த கரையில இருந்து வந்த வெள்ளத்தால வயக்காடு ஃபுல்லாக அழிஞ்சு விவசாயி வாயிலை வைத்து அழிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அந்த தண்ணியை வெளியே அனுப்ப முடியாம. எல்லா பக்கமும் மழை பேஞ்சு ஒன்று போல சேர்ந்து அழுக்கி எல்லாத்துக்கும் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுது, எங்களுக்கு மட்டும் தொண்ணூறு சென்டிமீட்டர் மழை பெய்யுது இங்கே தென் மாவட்டத்தில். ஒரே இது மழை பெஞ்சாலும் அப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரத்தில் வடிஞ்சிரும். நீ என்ன செல்லு மேய்த்தே பார்த்துக்கிட்டு என்ன எழுதிக்கிட்டே இருக்க கேவல கேவலமா? என்ன உன் குண்டி ஒரு இடத்துல வச்சுட்டு இருக்க முடியல? ஆ வேலை வெட்டில இங்கே இங்கே வாழை வரப்போட்டு ஆள் இல்லாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஓடி ஓடி அடைச்சிக்கிட்டு இருக்கேன். குண்டியில ஒரு ஏந்து ஏந்துறேன் மவனை உள்ள இருக்க கசடு கசடெல்லாம் பிசுங்கி வெளியே ஓடிடும் வாய் வெளியே. எழுதுதானுங்க மழையில படுத்த பாடு எவனுக்குலாம் தெரியுது? இல்ல எங்க மச்சானுக்கு வந்து இன்னைக்கு நெல் நடுவை முடிஞ்சிட்டு இன்னும் எனக்கு மட்டும் தான் நடுவை இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு கிடக்கு. மச்சான் என்ன நட்டு இருக்காரு?
அம்மன் பண்ணி ஆறுனார்.
அம்மன் பொண்ணி ஆற நாறு நாறு இதெல்லாம் நட்டாச்சு. இப்போ எங்கள் மச்சான் சரக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காரு. சரக்கு எப்போ மச்சான் வாங்கி தருவாரு?
நாளைக்கு வாங்க மாப்பிள்ள.
இந்த மச்சான் இருக்கணும்னா நம்பப்படாது. ஃபுல்லாக வாயில தான் வச்சு திணிக்கணும். ஃபுல்லாக புறாடுகிற பயிலாக இருக்காங்க. இன்னொரு மானக்கட்ட மச்சான் பல்ல என்னமா ஈக்காரு பாருங்க. நட்டாச்சே யார் வச்சு நட்டி மச்சான் இன்னைக்கு?
என்னைக்கு என்னைக்கு உன் ஆள் தான் நட்டுது.
ஆ பாரு, என் ஆள் தான் நட்டுருக்கு. என்ன கவனிக்க மாட்டேக்காரு. என்ன மச்சான் மானக்கட்ட மச்சான். இல்லை எங்க மச்சான் தன்மான சிங்க மாதிரி ஊருக்குள்ள லாந்திக்கிட்டு வந்தாரு. எவன் பேச்சுக்கும் போறதில்லை, எவன்கிட்டயும் போறதில்லை, எவன்கிட்டயும் வாங்குறது இல்லை. எங்க மச்சானை பண்ணி வச்சிருக்க வேலையை பாருங்க. வாயில பழத்தை நல்லா சொருவுதானுங்க. ம் அது என்னதுல கீழே ரெண்டு இது, அது என்னது பாடியா பாடியா என்னது அது? போன மாரி வேற. நீங்க கருப்பு சேம நாட்டு கட்டையா இருக்கியா, ஆலங்குளம் மார்க்கெட்ல விபச்சாரம் பண்ணுங்க, நல்ல வருமானம் வரும். வருமானம் வருமா? ஆமால, நான் ஆலங்குளம் மார்க்கெட்ல ஃபுல்லா அவுத்து அவுத்து காட்டுதேன், தூக்கி தூக்கி காட்டுதேன், நல்லா வச்சு செய்யறாங்க. ஆலங்குளம் சுத்தி ஏரியாவில் இருக்கவங்க ஃபுல்லா ஆலங்குளம் மார்க்கெட்ல வந்து என்ன குறுக்க போட்டு கிழிக்கிறது தான் வேலை, அவங்க வேலை. நீ வேணா வந்து நாலு குத்து குத்தி விட்டுட்டு போல வா, சீப்பில் ரூபாயை போட்டுட்டு வா. ஆலங்குளம் மார்க்கெட்ல ஃபுல்லா அப்படி ஏந்தி வச்சு நல்லா இறக்குவானுங்க. அதே மாதிரி நீ இறக்கி விட்டுட்டு போ. சேமா நாட்டு கட்டையா இருக்கியா, விபச்சாரம் பண்ணுங்க வா, அந்த அவுத்து பார்த்து.